இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, மே மாதம் 24ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் கிறிஸ்தவர்களின் சகாய அன்னை தினவிழாவை கொண்டாடுகிறோம். கிறிஸ்தவர்களின் சகாய அன்னை என்பது ரோமன் கத்தோலிக்க திருச்சபையில் கொண்டாடப்படும் அன்னை மரியாளின் பக்தி திருவிழாவாகும். இந்த திருவிழா மே மாதம் 24ஆம் நாளன்று கொண்டாடப்படுகிறது. கிபி 345ஆம் ஆண்டில் அன்னை கன்னி மரியாளுக்கான பக்தியாக கிறிஸ்தவர்களின் சகாய அன்னை படத்தை முதன் முதலில் பயன்படுத்தியவர் புனிதர் ஜான் கிறிசோஸ்டம் ஆவார். இந்த தலைப்பில் மரியாளின் பக்தியை பரப்புவதில் சிறப்பான பங்காற்றியவர் புனிதர் டான் போஸ்கோ ஆவார். இஸ்லாமிய ஓட்டோமான் பேரரசின் விரிவாக்கத்தின் போது கிறிஸ்தவ ஐரோப்பாவை அவர்கள் ஆக்கிரமிக்கும் வேளையில் திருத்தந்தை ஐந்தாம் பயஸ் கிறிஸ்தவ படையினரை உதவிக்கு அழைத்தார். ஐரோப்பா முழுவதிலும் உள்ள கத்தோலிக்கர்கள் ஜெபமாலை ஜெபித்த போது கிறிஸ்தவ மண்டலம் முழுவதும் கிறிஸ்தவர்களின் சகாய அன்னை மரியாளின் உதவியால் காப்பாற்றப்பட்டது. கிபி 1571ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி லெபாண்டோவின் பெரும் போர் நிகழ்ந்தது. மேலும் இப்போரின் வெற்றியின் விளைவு மரியாளின் பரிந்துரையே காரணம் என நம்பப்படுகிறது. இறுதியில் இஸ்லாமியம் மீது கிறிஸ்தவத்தின் தீர்க்கமான வெற்றிக்கு நன்றி செலுத்துவதற்காக கிபி 1903ஆம் ஆண்டு மே மாதம் 17ஆம் நாளன்று திருத்தந்தை 13ஆம் லியோ இவ்விழாவினை ஏற்படுத்தி மரியன்னையின் திருவுருவத்திற்கு கிறிஸ்தவர்களின் சகாய அன்னையின் பெயர் பொறிக்கப்பட்ட படத்தினை முடிசூட்டினார். இது தற்போது கிறிஸ்தவர்களின் சகாய அன்னை பேராலயத்தில் நிரந்தரமாக வைக்கப்பட்டுள்ளது. எனவே கிறிஸ்தவர்களின் சகாய அன்னை திருவிழாவை கொண்டாடும் நாம் என்றும் சகாயத்தை தருகின்ற நமது அன்னையின் பரிந்துரை ஜெபத்தை எந்நாளும் தேடுபவர்களாக வாழ வரம் வேண்டி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.